வணக்கம் நண்பர்களே, அன்பர்களே, உற்றார் உறவினர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான தோட்டம் எப்படி வீணாக்கப்படுதுன்றதை பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் இந்த மாதிரி நிறைய தோட்டங்கள் வந்து பராமரிக்கப்படாமல் வீடுகளில் இருக்குது. அந்த வீடும் அப்படியே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க இல்லாதோட்டு அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போது இப்படி தான் பாழாக போயிட்டுருக்கு. அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது இட்லி பூவு, சிகப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இது நம்ம இந்தியாவிலையும் இருக்குது. நிறையா கலரில் இருக்குது. வெள்ளையில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். அதுதான். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா இப்போது கீழே படர்ந்து வர்றது என்ன சொல்லுவாங்க, வள்ளிக்கிழங்கு, சக்கரை வள்ளிக்கிழங்கு. அதுவும் முளைஞ்சி அப்படியே போயிட்டுருக்குது. யாரும் பராமரிக்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாத்தம் மரம்னு நினைக்கிறோம். இல்லை, நாத்த மரம் கிடையாது. ஓகே. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா இது வாட்டர் போமுன்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் தான் இந்த பேரை நான் கண்டுபிடிச்சேன். இது இப்படி பாருங்கள், எப்படி பசுமையாக ஏகப்பட்டது காய்ச்சிருக்குது. முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இந்த அளவுக்கு நான் பெருசாக போடலை. எப்படி காய்ச்சி அந்த நிறைய பழம் காய்ச்சிருக்கனால அந்த வெயிட்டு தாங்காமல் கிளைகள்லாம் எப்படி சாஞ்சிட்ருக்கு பாருங்கள். நல்லா பாருங்கள், அவ்வளோ காய்க்குது. இது ஒரு சீசன் தான். இந்த வெயில் காலத்தில் நல்லா காய்க்கும். நிறையா காய்ச்சிட்டு இது அதனுடைய பூவு என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், ப்ரெஷ்ஷு மாதிரி நல்லா காய்க்குது. காய்ச்சி இது இந்த சீசன் முடிஞ்சதுன்னா எல்லாம் கொட்டிடும். கொட்டிட்டு அதோட அடுத்த வருஷம்தான் வெயில் காலத்தில் காய்க்கும். கடவுளோட ஒரு கிருபையை பாருங்கள். வெயில் காலத்தில் நமக்கு நிறைய நீர் சத்து தேவைப்படும். ஏன்னா நம்ம வெயில் அதிகமாக இருக்கனால அதிகமாக வேர்க்கும். உப்பு சர்க்கரை தண்ணி நம்ம உப்பு சத்து சர்க்கரை சத்தை நம்ம இழக்கிறோம். அப்போ இந்த மாதிரி பழங்கள், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இந்த மாதிரி பழங்களை சாப்பிடும்போது அதை நமக்கு ஈடு செய்த அந்த நீர் சத்தை இந்த பழங்கள் ஈடு செய்யுது. அப்போது அதுக்காகவே கடவுள் அந்தந்த காலகட்டங்களில் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பழமும், குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில பழங்களும், குளிர்காலத்தில் சளி பிடிக்கும், அப்போ இந்த பழம் சாப்பிடணுன்றதுக்காக அதுக்கேற்ற மாதிரி படைச்சிருக்கிறார். ஆனால் மக்கள் வந்து இன்னமும் இந்த இயற்கையோடைய பயன்பாட்டுகளை சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. ஏன்னா அது சரியாக எடுத்து சொல்லப்படலை, மக்களுக்கு சரியாக போகலை, அதுதான் உண்மை. இப்போது இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளவு பழம் கொட்டி கிடக்குது பாருங்கள். நான் போய் பறிச்சேன் நான் இப்போ கொஞ்சம்.
அப்படி பறிக்கும் பொழுது அந்த இடையில போய் நடந்து தான் போய் பறிக்க வேண்டியது. அப்போ பழத்துக்கு மேலே காலை வைக்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த தோட்டம் வந்து யாரும் பராமரிக்கிறதுக்கு இல்லாமல் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறதுனால இந்த மரமும் இதில் இருக்கிற பழங்களும் குருவிகள் சாப்பிட்றாங்க, பறவைகள் சாப்பிட்றாங்க. மற்றபடி இப்படி தான் கீழே விழுந்து அநியாயமாக வேஸ்ட்டாக போகுது. இந்தியாவில் இது தற்போதைக்கு கிடைக்குது. நான் இருக்கும்போது நான் பார்த்ததில்ல. ஆனால் அதுவும் வந்து நீங்கள் வந்து காசு போட்டு தான் வாங்க வேண்டியிருக்கும். ஒரு கிலோ என்ன விலைன்னா எனக்கு தெரியல. எனக்கு இங்கே வந்து நான் குதுருப்புன்ற ஒரு தீவில் இருக்கிறேன். இங்கே இப்படி தான் பழங்கள் ஏகப்பட்டது காய்ச்சி பறவைகள், குருவிகள், கோழிகள் சாப்பிட்றாங்க. மற்றபடி கீழே விழுந்து இப்படி தான் அநியாயமாக வேஸ்ட்டாக போகுது. என்ன மாதிரி எனக்கு வந்து அந்தந்த சமயங்களில் கிடைக்கிற பழங்கள் இலவசமாக கிடைக்கிறனால நான் நின்று நிதானமாக வண்டியை நிறுத்திட்டு இதெல்லாம் பறிச்சிட்டு வீட்டில் போய் நல்லா கழுவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிடுவேன். இதுதான் நான் பண்ணுறது. எல்லாரையும் நம்ம சாப்பிடுங்க சொல்லுங்கன்னு சொல்ல முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதை அவங்கவுங்களுக்கு தெரியணும். இந்த நீர் சத்து உள்ள பழங்களையும் தர்பூசணி, வெள்ளரிக்காய், மற்ற பழ வகைகளை சாப்பிட்றது நல்லது, நீர் சத்துள்ள பொருட்களை அப்படின்ட்டு. இல்லைன்னா இப்படி தான் பழம் போயிட்டுருக்கும். இது ஒரு மரம் தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி இந்த தீவில் நிறையா மரங்கள் இருக்குது. எல்லா மரங்களையுமே காய்ச்சி கொட்டி வீணாக தான் போகும். சாப்பிட்றோம், எவ்வளோ தான் நம்ம சாப்பிட முடியும்? இந்தியா மாதிரி இங்கே மக்கள் தொகை அதிகம் இல்லாத தொட்டு பழங்களுடைய தேவைகளும் அதிகமாக இல்லை. பழங்கள் அதிகமாக இருக்குது, மக்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. அதுதான் உண்மை. அப்போது அது வேஸ்ட்டாக தான் போகுது. இதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் பராமரிக்கப்படாமல் ஆள் இல்லாமல் வேஸ்ட்டாக வீணாக போயிட்டுருக்குது. இப்போது இதில் வந்து இது திருவோட்டு மரம். இந்த காய் பார்த்திங்கன்னா இதுதான் திருவோடு காய்க்கிற மரம். ஒரு 2 3 4 காய் இருக்குது பாருங்கள், திருவோட்டு காய். இதுவும் வந்து ஓரளவுக்கு முத்தின பின்னாடி கீழே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். சில பேர் கைவினை கலைஞர்கள் இதை பறிச்சுட்டு போய் அதுக்குள்ளகிற இதையெல்லாம் எடுத்துட்டு அவங்க எதேதோ செய்கிறாங்க. இதுவும் வந்து இதில் சாப்பிட்றது, அந்த திருவோட்டு காயில் சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு வச்சுங்களேன். அதில் சாதம் சாப்பிட்றது இல்லை கஞ்சி குடிக்கிறது அந்த மாதிரி இதுவும் இங்கே வேஸ்ட்டாக தான் போகும். இது மாதிரி பல பொருட்கள் இங்கே வேஸ்ட்டாக தான் போகுது. நம்ம என்ன பண்ண முடியும்? முடிஞ்சால் நீங்கள் எல்லாம் எங்கள் ஊருக்கு வாங்க, எல்லாருமா சேர்ந்து பறித்து ஃப்ரீயாக சாப்பிட்லாம். அடுத்தது தென்னை மரம். தென்னை மரம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் வராரா, அதுவும் அப்படி தான் காய்ச்சி இந்த வீட்டை யாரும் இல்லாதோட்டு தென்னை மரமும் காய்ச்சி தேங்காய் கீழே விழுந்து வேஸ்ட்டாக தான் போகுது. ஏதாவது எனக்கு ஒன்று கிடைக்குமான்னு பார்த்தேன். நல்ல காயாக முத்தின காயாக இல்லை. இருந்தால் நான் வந்து பொறுக்கிட்டு தான் போவேன். எனக்கு தேவைக்கு நான் பொறுக்கிக்குவேன். அதெல்லாம் நம்ம காசு போட்டுலாம் வாங்க மாட்டோம். அதுதான். எத்தனை தென்னை மரம் இருக்குது பாருங்கள், 2 3, 4. ஒரு தென்னை மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே காய்ச்சிருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குது. இவங்களும் எல்லாம் கீழே வந்து வேஸ்ட்டாக தான் போவாங்க. இதுதான் இந்த ஊரில் வளமை அதிகமாக இருக்குது, செழுமையும் இருக்குது, காய்கறிகளும் அதிகமாக இருக்குது. மக்கள் தொகை அதிகம் இல்லாதோட்டு எல்லாமே விழுந்து வேஸ்ட்டாக தான் போகுது. இந்த வீடை பார்த்திங்கனாலும் இவ்வளோ பெரிய வீடு. இந்த வீட்டுக்குடையவங்க யாரும் இல்லாமல் இந்த வீடு பூட்டி கிடக்குது. அதனால் ஒரு செம்பருத்தி செடி ஒன்று இருக்குது. நல்ல அழகான ஒரு பெரிய வீடு பாருங்கள். அது யாரும் இல்லாமல் பராமரிப்புக்கு இல்லாமல் வேஸ்ட்டாக போகுது. அதாவது வீட்டுக்கு உடையவங்க இறந்து போயிருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்க வந்து சொத்து பிரச்சனை, பிரித்து கொடுக்குற தகராறு, எல்லோரும் ஒத்து வர மாட்டாங்க. இது என்ன இந்தியாவில் நடக்கிற மாதிரி நடக்குதுன்னு கேட்குறீங்களா? சொத்து பணம் பிரச்சனைகள் அது எல்லா இடத்துலையும் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மாற போகிறதும் இல்லை. மனங்களும் மாறுவதில்லை, அவர்கள் மனங்களும் மாறுவதில்லை. இது ஒரு மாமரம். இதில் ஒரு காயை காணோம், இன்னும் பூ எடுக்கலைன்னு நினைக்கிறேன். அடுத்தது வாழை மரம் வச்சுருக்குறாங்க. அப்புறம் அது நெல்லிக்காய் மரம், அதுவும் பசுமையாக இருக்குது, ஆனால் காயை காணோம். இதுதான் இந்த வீட்டோட வரலாறு. வீட்டு கதவை பார்த்தீங்கன்னாக்கா கேட்டை காணோம். கேட்டை எவனோ உடச்சிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். கேட்டு இல்லாத தொட்டு ஒரு பலகை வச்சுருக்குறாங்க. அப்போது நான் என் காரை நிறுத்திட்டு, இதுதான் என்னுடைய காரு, நிறுத்திட்டு நான் தோட்டத்துக்குள்ளே வந்து யாரும் இல்லை, வேஸ்ட்டாக தானே போகுது பழம். யாராவது இருந்தால் நான் அதாவது அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கலாம். யாரும் இல்லாத தொட்டு நான் உள்ளே வந்து இந்த பழங்களை பறிச்சுக்கிட்டு, சரி இதை ஒரு வீடியோ போட்டால் என்ன நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்காக போடுறேன். பார்த்து வருத்தப்படுங்க. எப்படிலாம் இன்னும் தென்னை மரம் பாருங்கள். இது வெளியில் இருக்கிற தென்னை மரம். எல்லா தென்னை மரங்களுமே இங்கே வந்து காய்ச்சி காய்கள் விழுந்து வீணாக தான் போகும். சில பேர் வந்து அந்த காய்களை எடுத்து காய வச்சு எண்ணெய் இது பண்ணுறாங்க. மற்றபடி சமையலுக்கெல்லாம் யாரும் இந்த தேங்காவை நம்மளை மாதிரி சட்னி அரைக்கிறது, துவையல் பண்ணுறது, பொரியலில் போடுறதுலாம் இல்லை. அப்போ அதனால் தேங்காய் வேஸ்ட்டாக தான் போகும். நான் வேணும்னா எங்கே விழுந்து கிடக்குதோ அதை பொறுக்கின்னு வந்து நான் சமைச்சிக்குவேன் எனக்கு வேண்டியதுக்கு. இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதை நான் கோதுலுப்பில் உங்களுக்காக என்னுடைய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரையும் நம்ம எதுக்கும் வற்புறுத்தக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மறுபடியும் மற்றும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு Mogana. கொஞ்சம் என் குரல் டயர்டாக இருக்கும், ஏன்னா வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இனிமேல் தான் போயிட்டு நான் சமைச்சு சாப்பிடணும். ஓகேங்களா? பார்க்கலாமா? அப்போ எல்லாருக்கும் நல்லா பத்திரமா இருங்க. பார்க்கலாம் அப்போ கூடிய சீக்கிரம். பாய்.